அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் thesecret மாயாஜால புத்தகத்தின் செயல்முறை பயிற்சி டே சிக்ஸ்டீன் நாள் பதினாறுக்கானதான் பார்க்க போகிறோம். இந்த நாள் பதினாறுக்கானது என்ன செயல்முறை பயிற்சி திட்டம் அப்படின்னா, ஆரோக்கியத்துக்கு. ஆரோக்கியம்னா ஓ கைகால்லாம் நல்லா இருக்கணும், நல்லா திடகாத்திரமாக இருக்கணும் அப்படின்னா அது மட்டும் இல்லை, உடல் வலிமை மட்டும் இல்லாமல் மன ஆரோக்கியத்தையும் மன வலிமையும் சேர்த்து ஓவராலாக நம்ம ஆரோக்கியமாக பார்க்க போகிறோம். மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி நம்ம ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறக்கான தான் இந்த செயல்முறை பயிற்சி திட்டம். ஏன் நம்ம ரெண்டையும் சேர்த்து ஆரோக்கியம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக மனுஷன் எவ்வளோதான் உடலில் வலிமை இருந்தாலும் மனதளவில் அவங்க வந்து ரொம்ப வீக்காக இருந்தாங்கன்னா எந்த ஒரு செயலையும் அவங்களால செய்ய முடியாது. சிலர் பார்த்தீங்கன்னா உடல் சோர்வாக தான் இருப்பாங்க, ஆனால் மனதில் வலிமை இருக்கும், ஆனால் அவங்களால எடுத்து செய்ய முடியாது. அப்போ மனிதனுக்கு இரண்டு கண்கள் எவ்வளோ அவசியமோ அது மாதிரி இரண்டு ஆரோக்கியமும் அவசியம். நம்ம என்ன பண்ண போகிறோம் அந்த செயல்முறை பயிற்சி திட்டத்தை அப்படின்னா மூணு வகையாக பிரிக்க போகிறோம். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். காலங்கள் மூன்று வகைப்படும். நம்ம பள்ளி பருவத்தில் படித்ததே இங்கே இந்த மூணு அம்சங்களாக ஆசிரியர் வச்சுருக்கார். முதல் அம்சம் கடந்த காலத்தை உட்பட்டது. அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு திருமணமாகி வேலைக்கு போகிற பருவத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கடந்த காலம் என்னவாக இருக்கும்? குழந்தை பருவம், பள்ளி பருவம், கல்லூரி பருவம், இது மாதிரி இந்த பருவங்களில் எப்பெல்லாம் நீங்கள் வந்து இந்த உடல் வலிமையாகட்டும் இல்லை மன வலிமை மொத்தத்தில் ஓவராலாக ஆரோக்கியமாக சிறந்து உணர்ந்து ஒரு மூன்று விஷயங்களை நினைத்து நன்றி உணர்வை செலுத்தணும். மூன்று விஷயங்கள். உதாரணத்துக்கு நான் பள்ளியில் வந்து பத்தாம் வகுப்பு படிக்கும்போது நல்லா ம மன வலிமையும் உடல் வலிமையோடு நான் நல்லா நிதானமாக படித்ததுனால நான் வந்து மாவட்டத்திலே முதலாக இல்லை பள்ளியிலேயே முதலாளாக வந்தேன். நான் முதலாவது மாணவனாக வந்ததுனால எனக்கு நிறைய கல்வி ஊக்கத்தொகை கிடைத்தது அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதுக்கு நன்றி உணர்வு செலுத்தலாம். இல்லை எனக்கு முக்கியமான ஒரு தருணத்தில் என் நண்பனுக்கு உதவ செய்யும் பொழுது எனக்கு அந்த வலிமை இருக்கங்காட்டி தான் நான் உனக்கு அந்த அவனை தூக்கிட்டு ஓடி போய் ஒரு உதவியினால் அவசரத்துக்கு செய்ய முடிஞ்சதுன்னா அந்த செயலுக்கு நீங்கள் நன்றி உணர்வை செலுத்தலாம். இதுமாதிரி ஏதாவது ஒரு மூன்று விஷயங்களை நினச்சி கடந்த காலத்துக்கு நன்றி உணர்வு செலுத்துறீங்க, கடந்த கால ஆரோக்கியத்துக்கு. அடுத்தது இரண்டாவது அம்சமாக பார்த்தா நிகழ்காலம். நிகழ்காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆரோக்கிய பிரச்சனை இருக்கிறனால தான் நம்ம இந்த செயல்முறை பயிற்சி செய்கிறோம்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு எனக்கு தோள்பட்டை பிரச்சனை இருக்குது, என்னால் வந்து கூடுதல் எடையை தூக்க முடியாது, சாதாரணமான எடையை தூக்குனா கூட எனக்கு தோள்பட்டையில் பிரச்சனை வந்துடும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை தவிர்த்து உங்களிடம் வேறு என்னெல்லாம் உடல் வலிமையாகட்டும் மன வலிமையாகட்டும் நல்ல முறையில் இருக்கோ அந்த ஐந்தையும் நீங்கள் தேர்வு செய்து நன்றி உணர்வை செலுத்தணும். உதாரணத்துக்கு என்கிட்ட யாரேனும் வந்து என்னை பற்றி அவர்கள் அடுத்தவர்கள் கு குறை கூறியது வந்து என்கிட்ட சொன்னாலும் நான் உடனே அதை மனதுக்குள் வாங்கி கொண்டு நான் கோபத்தை வெளிக்காட்ட மாட்டேன். பொறுமையாக ஆராய்ந்து இது அவர்கள் சொல்லியிருக்க கூடுமா, அப்படியே சொல்லியிருந்தாலும் என்ன மாதிரி சூழ்நிலையில் அவங்க சொல்லியிருப்பாங்க, எதனால் அவங்க என்னை பற்றி சொல்கிற மாதிரி நான் என்ன விதத்தில் தவறாக நடந்து கொண்டேன், இதை நம்ம சரி செய்யணுமேன்னு சொல்லி நான் அனலைஸ் பண்ணுவேன் ஃபஸ்ட்டு. அப்புறம்தான் அது உண்மையாக பொய்யானேன்னு ஆராய்வேன். அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மனதிடம் இருந்துச்சுன்னா அதுவும் உங்களுக்கு ஒரு நன்றி உணர்வு செலுத்தக்கூடிய விஷயந்தான். இது மாதிரி ஏதாவது ஒரு ஐந்து விஷயங்களை தேர்வு செய்து நீங்கள் வந்து நன்றி உணர்வை செலுத்துகிறோம். அடுத்தது மூன்றாவது அம்சம். மூன்றாவது அம்சங்கிறது எதிர்காலத்தை சார்ந்தது. எனக்கு ஃப்யூச்சரில் நீ வரப்போகிற க வருங்காலத்தில் எனக்கு என் உடலும் சரி மனதும் சரி எப்படியெல்லாம் வலிமையாக இருக்கணும், எது மாதிரி இருந்தால் நான் சிறப்பாக இருப்பேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு இருந்ததாகவே நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கிற மாதிரியே கற்பனை செய்து கொண்டு நீங்கள் நெ நினைவித்து பார்க்கணும். எப்படி கற்பனை செஞ்சு நினச்சி பார்க்குறது? உதாரணத்துக்கு எனக்கு தோள்பட்ட பிரச்சனை நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அப்போ எடுத்துக்காட்டுக்கு அதையே எடுத்துக்குவோம். இப்போ எனக்கு தோள்கள்லாம் ரொம்ப வலிமையாக இருக்குது. நான் ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டதுனால எனக்கு தோல் வந்து நல்லா பலமாக இருக்குது. என்னால் கூடுதல் எடை தூக்க முடியுது, அடுத்தவங்களுக்கும் சேர்த்து என்னால் உதவி செய்ய முடியுது. இப்போல்லாம் என் பேக்கை நான் மாட்டிட்டு படிக்கட்டுகளில் வேகமாக ஏறவும் இறங்கவும் முடியுது. என்னோடய செயல்களை நானே என் கைகளால் செய்ய முடியுது. என் தோள்கள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி நான் உணர்றேன், கற்பனையும் செய்துக்கிறேன். அப்படின்னா கண்டிப்பாக அது எதிர்காலத்தில் உங்களுக்கு வரும் காலத்தில் வரும் நாட்களில் அது சரியாயிடும். அப்போ ஒரு விஷயத்துக்கு நம்ம நன்றி உணர்வு எவ்வளோ செலுத்துகிறோமோ அவ்வளோ விரைவில் நமக்கு மாயாஜாலம் நடந்த அந்த விஷயம் நமக்கு நடைபெறும். நம்ம நடந்த விஷயத்துக்கு மட்டும் நன்றி சொல்கிறதில்ல, நடந்து கொண்டு இருக்கும் விஷயத்துக்கும் நன்றி செலுத்துகிறோம். நடக்க விருப்பம் இருக்கும் போது விஷயத்தையும் நடக்க இருக்கும் விஷயத்தையும் நம்ம நன்றி செலுத்துகிறோம். இந்த செயல்முறை பயிற்சியை பொறுத்த மட்டும் நம்ம இந்த செயல்முறை பயிற்சிகள் நடக்கிற வரைக்கும் தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இந்த இருபத்தெட்டு நாட்கள் தான் செய்யணும், இல்லை வேணுங்கிறப்ப தான் செய்யணும் அப்படிங்கிறது இல்லாமல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தினம் தினம் செய்கிறது ரொம்ப நல்ல விஷயம். தினம் தினம் எந்த ஒரு செயல்முறை பயிற்சி செய்தாலும் நம்ம கண்டிப்பாக முன்னேறத்தான் போகிறோம். ஆனால் ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டும் தினமும் கடைப்பிடித்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி ஆசிரியர் சொல்கிறாரு. இந்த செயல்முறை பயிற்சி திட்டம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதேனும் டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks.